அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக மிக முக்கியமான ஒரு நாள். முழுமுதற் கடவுள் விநாயகரை நாம் வழிபட வேண்டிய மிக அற்புதமான நாள். ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தியில் பிள்ளையார் அவதரித்தார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த வருடம் சதுர்த்தி திதியானது இன்று மதியம் இரண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு ஆரம்பித்து நாளை மதியம் மூன்று ஐம்பத்தி நாலு மணி வரை இருக்கின்றது. ஏற்கனவே நம்முடைய சேனல்ல நம்ம வந்து எந்த நேரத்துல சரியாக பூஜை செய்யணும், என்னென்னலாம் வந்து மந்திரங்கள் உச்சரிக்கணும் அப்படிங்கிறத பல பதிவுகளாக கொடுத்துருக்குறேன். ஸோ பார்க்காதவங்க அதை போய் செக் பண்ணி பாருங்க. விநாயகர் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா வினைகளை எல்லாம், தடைகளை எல்லாம், விக்னங்களை எல்லாம் தீர்க்கக்கூடியவர். எந்த ஒரு சுபகாரியம் நம்ம தொடங்குறதுனாலும் முன்னடி முதல் வழிபாடு நம்ம பிள்ளையாருக்கு தான் செய்வோம். அப்படிப்பட்ட பிள்ளையாரை நாளை நாம் அனைவரும் போற்றி வணங்க வேண்டிய ஒரு திருநாள். பிள்ளையாரை பார்த்தீங்கனாலே அவரு ஐந்து கரத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க, மத்தள வயிறு உடையவன் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவகணங்கள், மனித கணங்கள், உயர்திணை, அக்ரிணை, விலங்குகள் அனைத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் இந்த கணபதி. விநாயகர் அப்படின்னு அழைத்தாலே இவரை விட மேலான தலைவர் வேற யாரும் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். தன்னுடைய பெற்றோருக்கு மிக நல்ல பிள்ளையாக இருப்பதால் இவரை நாம் பிள்ளையார் என்று அழைக்கிறோம். இவர் கையில ஏந்தி இருப்பது அங்குசம், பாசம். இது வந்து என்ன நமக்கு உணர்த்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகிம்சையையும் தர்மத்தையும் உணர்த்துது. அவருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய இரண்டு காதுகள் நல்லவற்றை மட்டும் சலித்து அது உள்ளார எடுத்துக்கொள்ள அது பயன்படுகிறது. அதே போலவே மோதகம் அவர் எதற்கு கையில வச்சிருக்காரு அப்படின்னா நல்லருளின் அடையாளமாக அது அமைகிறது. இதை மாதிரி அவர் வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் இந்த உலக மக்களுக்கு ஒரு கருத்தை அவர் சொல்லாமல் மறைமுகமாக சொல்கிறார். இந்த விநாயகர் சதுர்த்தியான நாளைய தினம் நம்முடைய வாழ்க்கையில் தடையற்ற பணவரவு, சீரான பணவரவு, அதன் மூலம் நம்முடைய கடன் சுமை தீர்வதற்கான மிக மிக முக்கியமான மிக மிக முக்கியமான ஒரு எளிய வழிபாட்டை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏற்கனவே நாளைய தினம் நாம் வந்து செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு வழிபாடு எருக்கங்கட்டை நம்ம வீட்டில் வாங்கி வைத்து எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத ஒரு பதிவாக கொடுத்துருக்குறேன். அதை பார்க்காதவங்க அதையும் பாருங்கள். இது வந்து எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் சுமையை தீர்ப்பதற்காக, அந்த கடன் சுமையை தீர்ப்பதற்கான பணம் நம்மிடம் வந்து சேர்வதற்காக இந்த வழிபாடை நாளை நாம் விநாயகரை வணங்கி செய்கிறோம்.
சரிங்களா? இதில் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, நாளைக்கு புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறது புதன் பகவானுக்கு உரிய நாள். புதன் பகவான் அப்படிங்கிறவர் புத்திக்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். ஸோ தெளிவான ஒரு புத்தி இருந்ததுன்னா நிச்சயமாக அனைத்து பிரச்சனைகளையும் நம்மளால் தெளிவாக சமாளிக்க முடியும். மனதிற்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திரன். அதை மாதிரி நம்முடைய புத்திக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா புதன் பகவான். புதன் பகவானோட அருள் நமக்கு நல்லா இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் நம்மளால் தீர்த்து வைக்க முடியும். இந்த வழிபாட்டுக்கு தேவையான முதல் பொருள் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஒரே ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. பித்தளை தட்டு இதை மாதிரி சின்ன சைஸ் இருந்தால் கூட போதும், இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதற்கு மேல் நீங்கள் போட வேண்டியது மிக முக்கியமான ஒரு சின்னம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சுழி தான். இந்த விநாயகர் சதுர்த்தியில் நம்ம பிள்ளையாருக்கு உரிய இந்த பிள்ளையார் சுழியை போட்டு இந்த ஒரு காரியத்தை செய்யும்பொழுது நிச்சயமாக அதில் வந்து வெற்றி நமக்கு கிடைக்கும். எந்த ஒரு சின்ன விஷயம், ஒரு கணக்கு எழுதுறதுனா கூட நம்ம வந்து பிள்ளையார் சுழி போட்டு தான் ஆரம்பிப்போம். ஏன்னா அந்த ஒரு விஷயம் நமக்கு தடையில்லாமல் நடக்கணும்ட்டு. இதே வட இந்தியாவில் வந்து பிள்ளையாருக்கு உரிய ஸ்வஸ்திக் சின்னத்தை போட்டு ஆரம்பிப்பார்கள். ஒரு சின்ன கணக்கு எழுதுறதுனா கூட அந்த கணக்கு நோட்டில் முதல் பேஜில் ஸ்வஸ்திக் போட்டு அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் வச்சு தான் ஆரம்பிப்பாங்க. இது வந்து நம்மளோட விருப்பம். நீங்கள் பிள்ளையார் சுழியும் போடலாம், ஸ்வஸ்திக்கும் போடலாம். ஏதாவது ஒரு சின்னத்தை நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இதற்கு மேலே நம்ம வைக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தட்டில் பிள்ளையார் சுழியை நான் வந்து சாக் பீஸால் போட்டிருக்கிறேன். நீங்கள் அதை மாதிரி போடாதீங்க. நீங்கள் வந்து பச்சரிசி மாவு பயன்படுத்தி பிள்ளையார் சுழியையோ அல்லது ஸ்வஸ்திக் சின்னத்தையோ நீங்கள் போடுங்க. இதற்கு மேலே நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வெற்றிலையை வையுங்க. காம்பு பகுதியை வந்து எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த வெற்றிலைக்கு மேலே நம்ம வைக்க வேண்டிய மூன்று முக்கியமான பொருட்கள். அந்த மூன்று முக்கியமான பொருட்களை நம்ம ஒன்றாக வைக்கும் பொழுது அது மிக அற்புதமாக வேலை செய்யும். என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை. இதை வந்து நாளைக்கு நீங்கள் வையுங்க. வே நாட்டு சர்க்கரை இல்லை அப்படிங்கிறவங்க சாதா வெள்ளை சீனியை கூட நீங்கள் வைக்கலாம், தவறு கிடையாது. ஸோ நாட்டு சர்க்கரை. அடுத்ததாக நம்ம வைக்க வேண்டிய மற்ற இரண்டு பொருட்கள். இந்த நாட்டு சர்க்கரையோடு நாம் வைக்க வேண்டிய மற்றொரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு. புதன் பகவானுக்கு உரிய தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை பயிறு. புதன் பகவானுக்கும் இந்த பச்சை நிறத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. அதனால இந்த புதன்கிழமைக்கும் பச்சை நிறத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. நம்ம சேனலே நீங்க ரெகுலராக ஃபாலோ பண்றவங்களா இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். புதன்கிழமை ஏதாவது ஒரு முக்கியமான வேலைக்கு நீங்க போறீங்க, அந்த வேலை வந்து உங்களுக்கு வெற்றி அடையணும் அப்படின்னா கீரை வகைகளை அன்றைய தினம் நீங்க சாப்பிட்டு விட்டு அந்த ஒரு குறிப்பிட்ட வேலைக்கு செல்வது அப்படிங்கிறது நல்லது. அதனால நம்ம நாட்டு சர்க்கரை, அதுக்கப்புறம் பச்சை பயிறு வச்சிருக்கிறோம். இது கூடவே நம்ம வைக்க வேண்டிய மற்றொரு முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம். ஏதாவது ஒரு ரூபாய் அந்த நாணயத்தை நீங்கள் வைக்கலாம். நான் ஒரு ரூபாய் வச்சிருக்கிறேன். இந்த ஒரு ரூபாய் தான் உங்களுக்கு அளவற்ற செல்வத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போகிறது. இந்த மூன்று பொருள் தாங்க. இதை வந்து நீங்கள் பிள்ளையார் சிலைக்கிட்டேயோ அல்லது படத்துக்கிட்டேயோ நீங்கள் வச்சிடுங்க. இதை நம்ம எந்த நேரத்தில் வைக்க போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாளை மதியம் பனிரெண்டே முக்காலேருந்து பனிரெ பதினொன்னே முக்காலேருந்து பனிரெண்டே கால் அந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தில் தான் நம்ம வைக்க போகிறோம். Eleven forty five to twelve fifteen P M அந்த அரை மணி நேரம் ரொம்ப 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 சூப்பரான டைமு. அதிலும் நாளை புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தியில் வரக்கூடிய அந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தை யாருமே தவற விட்டுடாதீங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அந்த நேரத்தில் நம்ம எந்த ஒரு சிறப்பான வழிபாடு பண்ணாலும் அது நமக்கு வெற்றியை தரும். ஜித் என்றால் வெற்றி, அபிஜித் என்றால் சிறப்பான வெற்றி. விநாயகரை வேண்டி அவருக்கு உரிய அந்த பிள்ளையார் சுழியை போட்டு இந்த பொருள்களை வைத்து நமக்கு தடையற்ற பணவரவு வேண்டும், அதன் மூலம் நம்முடைய கடன் சுமை தீர வேண்டும் அப்படிங்கிறத நீங்க ஆணித்தரமாக பிள்ளையார்கிட்ட நாளைக்கு கேளுங்க. நிச்சயமாக கை மேல் பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோதாங்க நீங்க செய்யணும். இதை மட்டும் பிள்ளையார்கிட்ட வச்சிடுங்க. புதன்கிழமை முழுவதும் இது அங்கேயே இருக்கட்டும். புதன்கிழமை நாலு மணிக்கு மேலே பஞ்சமி திதி ஆரம்பமாகுது. அது அங்கே இருந்தாலும் பரவாயில்ல. மறுநாள் வந்து வியாழக்கிழமை நீங்கள் இந்த நாட்டு சர்க்கரையும் இந்த பச்சை பயிரையும் நீங்கள் பறவைகளுக்கு உணவாக வச்சிடுங்க. இந்த ஒரு ரூபாய் காயினை எடுத்து பத்திரமா செலவு செய்யக்கூடாத ஒரு காசு இது. உங்களுடைய பணப்பெட்டிலையோ நகைப்பெட்டிலையோ எங்கே வச்சா நீங்கள் செலவு செய்யாமல் பத்திரமா வச்சுருப்பீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வச்சிடுங்க. மிக விரைவில் நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.